அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக ops கூட்டணி. தமிழக வெற்றிக் கழகத்தில் OPSக்கு 20 தொகுதிகள். தமிழக வெற்றிக் கழகத்தோடு இதுவரையிலும் எந்த கட்சிகளும் கூட்டணிக்கு வரவில்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு ops கூட்டணி அமைப்பார் என பலர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் ops NDA கூட்டணியில்தான் இருக்கிறோம், அதிமுகவில் இணைவதுதான் எங்களது முதல் இலக்கு, அதனை நோக்கித்தான் நாங்கள் பயணித்து வருகிறோம் என கூறினாலும் கூட இதுவரையிலும் அதிமுகவில் அவர் இணைக்கப்படவில்லை. மேலும் அவரை அதிமுகவில் இணைக்க எடப்பாடி பழனிசாமியும் விரும்பவில்லை. எனவேதான் பொறுத்தது போதும், இனிமேலும் பொறுமை காக்க தேவையில்லை என சமீபத்தில் அவரது ஆதரவாளர்களின் ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அப்பொழுது பேசிய அந்த அணியினுடைய தலைமை ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள், இனிமேல் நாம் யார் பின்னாலும் செல்ல தேவையில்லை, நாம் நமது வலிமையை பறைசாற்றுவோம். செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் நமது வலிமை என்ன என்பதை நமது எதிரிகளுக்கு காட்ட வேண்டும், அப்பொழுது தெரியும் நாம் யார் என்பதை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் இனிமேல் நாம் OPSஐ முன்னிறுத்தி செயல்பட வேண்டும், அதிமுகவின் தொண்டர்கள் அனைவரும் நமது பின்னால் தான் உள்ளார்கள் எனவும் கூறியிருந்தார். அதே கூட்டத்தில் பேசிய பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், பாஜக அதிமுகவை நம்பியது போதும், அவர்களை நம்பி நாம் காலத்தை வீணடித்ததும் போதும், இனிமேல் நாம் அவர்களை நம்ப தேவையில்லை, அதற்கு பதிலாக நாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாம். நாம் பாஜக கூட்டணியில் இருந்தால் 5 அல்லது 6 சீட்டுகளுக்கு மேல் வழங்க மாட்டார்கள். இதுவே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்றால் அதிக சீட்டுகளை பெறலாம். ஏற்கனவே நமது அணியில் 4 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருந்து வருகிறார்கள். 5 சீட்டை பெற்றுக்கொண்டு என்ன செய்ய முடியும்? நமது அணியை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும், நமது வாக்கு வங்கியை உறுதி செய்ய வேண்டும். 18வது மக்களவைத் தேர்தலிலேயே பாஜகவோடு நம்மை இணைத்து நம்மை ஏமாற்றி விட்டார்கள். ஒரே ஒரு தொகுதியைத்தான் கொடுத்தார்கள். அதுவும் நமது சொந்த தொகுதியை கொடுக்காமல் ராமநாதபுரத்தில் நம்மை போட்டியிட வைத்து நம்மை தோற்கடிக்க வைத்தார்கள். அதுபோன்ற நிலை இனிமேல் எழக்கூடாது. அதற்கு தமிழக வெற்றிக் கழகம்தான் ஒரே தீர்வு. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு நாம் கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகள் கிடைக்கும். மேலும் அதில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் நாம் ஒரு வலிமையான கட்சியாக தமிழகத்தில் வளர முடியும். அதுதான் நமது முதல் இலக்கு. அதற்காக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என அப்பொழுது கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் இது முடிந்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த ops அவர்கள் தொடர்ந்து அதிமுகவில் பயணிக்க தான் விருப்பம் தெரிவித்து வருவதாகவும் அதற்காக எந்தவிதமான நிபந்தனையும் நான் விதிக்கவில்லை என்றும் இனிமேல் EPSஐ யாரும் விமர்சிக்க தேவையில்லை, விமர்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். அவரது எண்ண ஓட்டம் இன்றும் கூட அதிமுகவில் இணைய வேண்டும் என்றுதான் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் அவரை நம்பி இதுவரையிலும் அவருக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இனிமேலும் அதிமுகவில் இணைவது என்பது சாத்தியமற்றது. எனவே நாம் தனி அணியாக செயல்பட வேண்டும். நமது கட்சியின் பெயரை அறிவிக்க வேண்டும். நாம் வேறு கட்சியோடு கூட்டணி அமைத்து நமது வலிமையை பறைசாற்ற வேண்டும் என தொடர்ந்து கூறி வருவதால் வேறு வழியில்லாமல் வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும், இந்த மாநாட்டில் மிகப்பெரிய கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் என அவர்கள் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தி வருவதாகவும், இந்த மாநாட்டின் மூலம் OPSஇன் பலம் என்ன என்பது பல கட்சிகளுக்கு தெரியும். அதன் பின்பு நாம் தொகுதிகளை பற்றி பேசிக்கொள்ளலாம். தமிழக வெற்றிக் கழகத்தில் 20 தொகுதிகள் வரையில் நாம் கேட்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் கூறி வருகிறார்கள். இறுதி முடிவு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கையிலும் OPS கையிலும் தான் உள்ளது. நன்றி.